அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து வீடோட விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp channel லிங்க்கும் குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிட்டிங்கன்னா தொடர்ந்து போடுற வீடியோஸ் அதில் அப்டேட் ஆகலைன்னா கூட குரூப்பில் அப்டேட் ஆயிரும். உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையமில் அமைஞ்சிருக்கு. கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்கில் மொத்தமாக 7.75 சென்ட்டில் இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கிழக்கு பார்த்தா வாசல் வச்சு அமைஞ்சிருக்குது. 2 BHK வீடு, ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் எழுப்பி கேட் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு கோசாலை வந்துட்டு இருக்குது. ஆடு மாடு வளர்க்குறதுக்கு மாதிரி இடமும் வந்து விட்டு வச்சுருக்காங்க. ஆற்று தண்ணி வர்ற பைப்பும் இருக்குது. கிணற்றுக்கும் தனியாக வந்துட்டு பைப் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்கில் சிங்கிரிபாளையமில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட அவைலபிலிட்டி, லொக்கேஷன் எல்லாமே வந்துட்டு இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக. Thank you for வாட்சிங்.